அனைவருக்கும் வணக்கம். அறிவாயுதத்தால் உலகையே வெல்லக்கூடிய ஒரு ராசி அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப நிதானமானவங்க, ரொம்ப பொறுமைசாலியும் கூட, ரொம்ப உழைப்பாளிகளும் கூட. இவங்களை ரொம்ப குளிர்ச்சியானவங்க அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இவங்க செய்கிற செயல் ஒவ்வொன்றும் ரொம்ப நேர்மையாக இருக்கும். சந்திரனை போல் ரொம்ப அமைதியானவங்களாக அவங்க இருப்பாங்க. சாந்த புன்னகை இவங்களுடைய முகத்தில் எந்நேரம் தெரியும். எடுத்த காரியத்தை சரியாக முடிக்கணுங்கிற ஒரு எண்ணம், ஒரு உத்வேகம் கொண்டவங்களாக இவங்க இருப்பாங்க. யார் இத்தனைக்கும் சொந்தக்காரங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கன்னிராசி அன்பர்கள் தான். இவங்களோட பொறுமைசாலி யாருமே இருக்க முடியாது. ஒவ்வொரு விஷயத்தையுமே ரொம்ப சிந்தித்து தான் செயல்படுவாங்க. அவ்வளவு பொறுமைசாலியாக இருக்கிறதுனாலேயோ என்னமோ இவங்க பல கஷ்டங்களையும் பல பிரச்சனைகளையும் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. எல்லாத்தையுமே அட்ஜஸ்ட் பண்ணி நிதானமாக செயல்படுறதுனால இவங்களை பெரும்பாலும் பார்த்திங்கன்னா ஒரு ஏமாளிகள் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. ஏன்னா நிறைய விஷயத்தால் ஏமாந்து சரி போ அப்படின்னு அட்ஜஸ்ட் பண்ணியே தான் போவாங்க. இது உண்மையா இல்லையா கன்னி ராசி அன்பர்களே? மறக்காமல் நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இந்த கன்னி ராசிக்காரங்களுக்கு அடுத்து வருகின்ற 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, தொழிலில், வியாபாரத்தில், குடும்பத்தில், நிதி நிலைமையில் என்னென்ன மாற்றங்களை நீங்கள் சந்திக்கிறீங்க, இந்த மாதத்தில் உங்களுக்கு கிரக நிலை எப்படி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் விளக்கமாக பார்க்கலாம் வாங்க. நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கன்னிராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது கன்னிராசியில் இருந்தாங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. இந்த மாத கிரக நிலையை வைத்து ஆராய்ந்து பார்க்கும்போது நம்மளுடைய கன்னி ராசிக்கு புதன் சாதகமாக, அதாவது சகாயஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். அவர் மீது குரு பகவானுடைய பார்வையும் பதிகிறதுனால சாதகமான பலன்கள் நிறைய இந்த மாதத்தில் வரும் அப்படின்னே சொல்லலாம். இந்த வீண் பிரச்சனை, சண்டை சச்சரவு, மனதில் குழப்பம், பிரச்சனை இது எல்லாமே படிப்படியாக தீரக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். புதிய முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக அமையும். பொருளாதார நிலையும் படிப்படியாக உயரக்கூடிய ஒரு மாதமாக இது அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏதாவது ஒரு புண்ணிய தலங்களுக்கு சென்று வருவதற்கான ஒரு யோகமெல்லாம் இந்த கன்னிராசி என்பவர்களுக்கு இந்த மாதத்தில் அமையும். உங்களுடைய இல்லத்துலேயும் கூட ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சி நடைபெறுவதற்கான யோகமெல்லாம் இருக்குது. அது ஏமா இதுவே மார்கழி மாதமாக இருக்குது, எங்கே சுப நிகழ்ச்சி நடக்கும் அப்படின்னா ஒரு சுப செய்தி உங்களை தேடி வர இருக்கும். கண்டிப்பாக இந்த மாதத்தில் ஏதாவது ஒரு சுப செய்தி உங்கள் வீடு தேடி வரும். அது உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும். ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சொத்துக்களாலும் சொந்தங்களாலும் நிறைய பிரச்சனைகள் இது நாள் வரையிலும் நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. எல்லா இடத்துலையுமே கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் சந்தித்த உங்களுக்கு இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா அந்த பிரச்சனைகளும் கஷ்டங்களும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். யாரெல்லாம் உங்களுக்கு தொந்தரவு கொடுத்துக்கிட்டு இருந்தாங்களோ அவங்களையெல்லாம் கண்டுபிடிச்சி ஒதுக்கி வைப்பீங்க. உங்களுடைய எதிரி யார் அப்படிங்கிறத இந்த மாதத்தில் நீங்கள் நிர்ணயிப்பீங்க. அதனாலேயே என்னமோ இந்த மாதத்தில் நிறைய நன்மைகள் உங்களுக்கு கிடைக்க இருக்குது அப்படின்னே சொல்லலாம்.
இந்த மாத தொடக்கத்திலேயே பார்த்தீங்கன்னா கடகத்தில் உள்ள செவ்வாய் மகரத்தில் சஞ்சரிக்கும் போது சுக்கிரனை பார்க்க இருக்கிறார். கும்பத்தில் சுக்கிரன் சென்ற பிறகு பார்த்தீங்கன்னா அவருடைய பார்வையும் உங்களுடைய ராசியின் மீது பதிவதனால, அதாவது உங்களுடைய ராசியில் 3, 8 ஆகிய இடத்திற்கு அதிபதியானவர் செவ்வாய். யாரு வெற்றி மற்றும் தன அதிபதியாக இருக்கிறார். அவர் மீது சுக்கிரன் பார்க்கும்போது தனவரவு தாராளமாக இருக்கும். இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு பணப்புழக்கம் படிப்படியாக அதிகரிக்கும். உங்களுடைய சேமிப்பு கூட இந்த மாதத்தில் உயரும் அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய வருமானமும் படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். உங்களுடைய நண்பர்களும் உங்களுடைய உறவுகளும் இந்த டைமு பக்கபலமாக இருக்கும். எப்பவுமே மனக்குழப்பத்திலையும் மனக்கவலையிலையும் இருந்த உங்களுக்கு இந்த மாதத்தில் ஒரு நிம்மதி கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மார்கழி மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். சரி, இதை விரிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அல்லது ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் வந்து ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி உங்களுடைய சுய ஜாதக விவரங்களை சொன்னீங்கன்னா கண்டிப்பாக நல்ல ஒரு சொல்யூஷன் வழங்குவார். இந்த நண்பர்களுக்கு பணப்புழக்கம் படிப்படியாக அதிகரிக்கும். அதே நேரத்தில் இதை செய்யலாமா அதை செய்யலாமா அப்படிங்கிற மாதிரி ஒரு மனக்குழப்பம் உங்களுக்குள்ளே ஏற்படும். இது ஏற்பட்டிருக்கா இல்லையா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க கன்னிராசி அன்பர்களே. அல்லது உங்களுடைய உறவுகள் வகையிலோ அல்லது நண்பர்கள் வகையிலோ யாராவது இந்த கன்னிராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா அவங்களும் இப்படி தான் குழம்பி போயிருக்காங்களா அப்படிங்கிறத மறக்காமல் நீங்கள் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இருப்பினுமே இந்த கன்னிராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் வியாபாரம் தொழிலெல்லாம் ஓரளவுக்கு வெற்றி நடை போடக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கு. புதிய ஒப்பந்தங்கள்லாம் கையெழுத்தாகும். அந்த புதிய ஒப்பந்தங்களில் கூட நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். குடும்பத்தில் கூட நீண்ட நாட்களாக இருந்த ஒரு பிரச்சனை இந்த டைமு தீரும். அதுவும் சுபமாக தீர்றதுனால ரொம்ப மகிழ்ச்சிகரமாக நீங்கள் செயல்பட போகிறீங்க. உங்களுடைய துணிவும் உங்களுடைய தன்னம்பிக்கையும் இந்த டைமு உங்களுக்கு கை கொடுக்கும். அதே மாதிரி உங்களுடைய புத்திசாலித்தனம் ரொம்ப ரொம்ப இந்த டைமு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சொந்த பந்தங்களுடைய ஒத்துழைப்போடு நீங்கள் இந்த டைமு முன்னேறுவீங்க. அது உங்களுடைய மனதுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப மகிழ்ச்சி தர மாதிரி இருக்கும். அதே மாதிரி இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 4, 7 ஆகிய இடத்திற்கு அதிபதியான அவர் வக்கரகம் பெறுவது நம்மளுடைய கன்னிராசி அன்பர்களுக்கு ரொம்ப நன்மையை தான் ஏற்படுத்தும். கேத்திராதிபதி தோஷம் பெற்றவங்களுக்கு கிரக வலிமையை இழக்கும் போது நன்மை தான் கிடைக்கும். அதே மாதிரி அந்த வகையில் பார்க்கும்போது நம்மளுடைய கன்னிராசி அன்பர்களுக்கு குடும்பத்தில் நல்ல ஒரு முன்னேற்றமும் ஒரு திருப்தியும் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மார்கழி மாதம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உத்தியோகத்தில் கூட பார்த்தீங்க அப்படின்னா கூடுதலான பொறுப்பெல்லாம் கிடைக்கும். கடுமையான முயற்சிக்கு இந்த டைமு உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். இதுவரை படாத பாடு, படாத குழப்பம், படாத கஷ்டமே இல்லை. அந்த அளவுக்கு நிறைய கஷ்டங்களை அனுபவித்த பிறகு ஒரு நிம்மதி கிடைக்கலையா, அந்த நிம்மதி இந்த மாதத்தில் கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். இப்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப மனது ரொம்ப தெளிவாக இருக்கும். ரொம்ப நம்பிக்கையாக இருப்பீங்க. ஒவ்வொரு விஷயத்துலையும் ரொம்ப நம்பிக்கையாகவும் ரொம்ப பாசிட்டிவாகவும் யோசிப்பீங்க. அது உங்களுக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். ஒரு சில கன்னிராசி அன்பர்கள்லாம் திருமணத்திற்காக வரன் பார்த்துட்டு இருப்பீங்க. அந்த முயற்சிகள் எல்லாமே கூடி வரப்போகுது. நீண்ட நாட்களாக பிரார்த்தனை செஞ்சுட்டு இருந்தவங்க, அதாவது திருமணமாகி குழந்தை பேர் இல்லாமல் நீண்ட நாளாக பிரார்த்தனை செஞ்சுட்டு இருந்தவங்களுக்கு நல்ல ஒரு குழந்தை பேர் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம்லாம் இருக்குது. ஒரு சில அன்பரெல்லாம் பார்த்திங்கன்னா வாடகை வீட்டில் இருந்திருப்பீங்க. இந்த டைமு சொந்த வீடு கட்டி குடியேறுவதற்கான ஒரு யோகம்லாம் இருக்குது. அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் ஒரு சிலர்லாம் பார்த்திங்கன்னா கட்டின வீட்டையே கூட பழுது பார்த்து அதுக்கப்புறம் அந்த வீட்டில் குடியேறுவதற்கான ஒரு யோகம் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தில் அமையும். அதே மாதிரி நல்ல சந்தர்ப்பங்கள் உங்கள் வீடு தேடி வரும். அதை கவனமாக பயன்படுத்திக்கோங்க. அதே மாதிரி புத்திசாலித்தனமாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. நம்பிக்கைக்குரியவங்களாக சில பேர் இந்த டைமு வருவாங்க. அவங்கள கரெக்டாக பயன்படுத்திக்கோங்க. அதே மாதிரி வெளிநாடு செல்லும் முயற்சியெல்லாம் ஒரு சிலர் ஈடுபடுவீங்க. அது எல்லாமே வெற்றியாக அமைய போகுது அப்படின்னே சொல்லலாம். இந்த மாதத்தில் சின்ன சின்ன இடமாற்றங்கள் ஏற்படுறது ரொம்ப நன்மையை உங்களுக்கு தரும் அப்படின்னே சொல்லலாம். இந்த மார்கழி 15 தேதிக்கு பிறகு பார்த்திங்கன்னா நம்மளுடைய கும்பராசிக்கு சுக்கிரன் செல்ல இருக்கிறார். நம்மளுடைய கன்னி ராசிக்கு பார்த்திங்கன்னா 2, 9 ஆகிய இடத்திற்கு அதிபதியானவர் சுக்கிரன். ஜீவஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் போது ஜீவத்திற்கு வழி பிறக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கன்னிராசி என்பர்களுக்கு பொருளாதாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். அதே மாதிரி உத்தியோகத்தில் கூட பார்த்திங்கன்னா சின்ன சின்ன பதவி உயர்வோ ஊதிய உயர்வோ இந்த மாதத்தில் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம்லாம் இருக்குது. குடும்பத்தில் பார்த்திங்கன்னா ஒன்றுக்கு மேற்பட்டவங்களாம் சம்பாதித்து நல்ல ஒரு முன்னேற்றத்தை நோக்கி நீங்கள் பயணிக்க போகிறீங்க அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா ஒரு குடும்பத்தில் ஒன்றுக்கு மேற்பட்டவங்களாம் சம்பாதிக்கும் போது வருமானம் அதிகரிக்கும். அதனால் சேமிப்பும் உயர ஆரம்பிக்கும். ஒரு சிலர்லாம் வங்கி கடனை வாங்கிட்டு அதை எப்படிரா கட்டுறது அப்படின்னு முழிச்சிட்டு இருந்தவங்களாம் இந்த டைம் அந்த வங்கி கடனெல்லாம் அடைச்சிட்டு ஒரு நிம்மதி பெருமூச்சு விடுவீங்க. அது உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். மார்கழி 17 தேதிக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா தனுசு ராசிக்கு புதன் செல்ல இருக்கிறார். நம்மளுடைய கன்னி ராசிக்கு பார்த்திங்கன்னா 10ஆம் இடத்திற்கு அதிபதியானவர் புதன். சுகஸ்தானத்தில் செல்வது நல்ல நேரம் அப்படின்னு சொல்லலாம். தொட்டது துலங்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் அமைந்திருக்கு. தொழிலில் சிறப்பாக இருக்க போது நீங்கள் எந்த தொழிலை ஆரம்பிக்கலாம் விரிவுபடுத்தலாம் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அந்த தொழிலில் நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனையும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். தொழிலில் வியாபாரத்தில் நல்ல ஒரு மாற்றம் வரும். தொழிலில் இருக்கிற போட்டியாளர்கள் எல்லாமே படிப்படியாக விலக ஆரம்பிப்பாங்க. சமுதாயத்தில் கூட உங்களுடைய மதிப்பு உயரக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி பொது வாழ்வில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் அனைத்துமே இந்த மாதத்தில் நிறைவேறும் அப்படின்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு அற்புதமாக இருக்குது. வியாபாரம் மற்றும் தொழில் செய்கிறவங்களுக்கெல்லாம் சின்ன சின்ன நெருக்கடிகள் இருந்திருக்கும். இந்த வியாபாரத்தில் எதிரிகளால் சின்ன சின்ன தடைகளும் பிரச்சனைகளும் இருந்துக்கிட்டே இருக்கும். இப்போ அந்த எதிரிகள்லாம் வந்து உங்ககிட்ட நட்பு பாராட்டுவாங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க கூட உங்களுடைய திறமை வெளிப்படக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய திறமைக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் இந்த டைமு கிடைக்கும். கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு உங்களுடைய எதிர்பார்ப்புகள் அனைத்துமே இந்த மாதத்தில் நிறைவேறும். உங்களுடைய இலக்கை இந்த டைமு அடைவீங்க அப்படின்னே சொல்லலாம். கலைத்துறையை சேர்ந்த ஒரு பிரபலம் உங்களுக்கு பக்கபலமாக இருக்க போகிறாங்க. வருகின்ற நாட்கள் உங்களுக்கு சிறப்பான நாட்களாக அமையும். மாணவ மணிகளை பொறுத்த வரையிலும் படிப்பில் கொஞ்சம் கவனமாக படித்தீங்க அப்படின்னா நிச்சயமாக நல்ல ஒரு மதிப்பெண்ணை உங்களால் பெற முடியும். குடும்பத்தை நிர்ணயிக்கும் பெண்களுக்கு அடுத்து வருகின்ற 30 நாட்களுமே ஒரு திருப்தி தரக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். வருமானம் படிப்படியாக உயரும். இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைய அருகில் இருக்கிற அம்மன் கோவிலுக்கு செவ்வாய் மற்றும் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட்டுடுவாங்க. உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையும். அதே மாதிரி உங்களுடைய குலதெய்வத்தையும் வாரத்தில் ஒரு முறையாவது சென்று வழிபட்டுடுவாங்க. நல்ல ஒரு மாற்றமும் முன்னேற்றமும் நிறைந்த மாதமாக இந்த மாதம் அமையும். நன்றி.